Juicy, spark the happiness, quench the thirst naturally.
சம்பாதிச்சத பாதி கல்யாணத்துக்கு செலவு பண்ணா, மீதியை டைவர்ஸ்க்கு செலவு பண்ணா.
எத்தனை தடவைடா போயிட்டு இருப்ப நீ?
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். ஆடி அமாவாசையினுடைய சிறப்புகளை பத்தி இந்த எபிசோட்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இதை பத்தி நமக்கு சிறப்பான விளக்கங்களை கொடுக்கறதுக்காக திரு பாலாறு சுவாமிகள் இணைந்திருக்கிறார். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா. நல்லா இருக்கேன்.
சரி, ஆஹ் இப்போ ஆடி அமாவாசை அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து பெரியவங்களுக்கு இந்த திதி தர்ப்பணம் கொடுக்கறது, இந்த வருடம் முழுக்க கொடுக்காதவங்க அந்த ஆடி அமாவாசைக்கு வந்து முக்கியமா வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது. இதை தாண்டி ஆடி அமாவாசையினுடைய சிறப்பு அப்படின்னா என்ன, என்னென்ன முக்கியமான விஷயங்கள் நம்ம செய்தே தீரணும் அன்றைய தினம்?
ஆடி அமாவாசைன்றது முன்னோர்களுக்கான ஒரு விஷயம்.
ம்
முன்னோருடைய ஆன்மா சாந்தி அடையத்துக்காக செய்யக்கூடிய ஒரு சடங்கு, சம்பிரதாயம், கலாச்சாரம் எல்லாமே சேர்ந்த ஒரு விஷயம்.
ம்
பொதுவாக அமாவாசை பௌர்ணமியில் இயல்பாக இந்த பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கும், எப்பவுமே இருக்கும்.
சரி,
முன்னோர்கள் வழிபாடு அப்படின்னாவே அது அமாவாசை நாளில் தான்.
ஆமாம் ஆ ம் ம்
திதி தர்ப்பணம்னு சொல்லுவோம். அவங்களுக்கான உணவு, அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையத்துக்கான நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனைகள், நமது தலைமுறை தலைமுறையாக செய்யக்கூடிய ஒரு வம்சாவளி சம்பந்தப்பட்ட விஷயம்.
ம் ம்
இந்த உடலோடு இருக்கும்போது ஆன்மாவுடைய வலிமை வேற, இந்த உடம்பு போன முன்னாடி அந்த ஆன்மாவோட நிலைப்பாடு வேற.
சரி.
அந்த ஆன்மாவோட நிறைவேறாத ஆசைகள், நிறைவேறக்கூடிய ஆசைகள், பல ஆசைகள் இருக்கும். அது எல்லாமே நிறைவேறின மாதிரி ஒரு கருத்தில் கொண்டு அவனுக்கு ஒரு தர்ப்பணம் கொடுக்கும்போது அவனுடைய ஆன்மா முழுமையாக சாந்தி அடைந்து நிம்மதி அடைந்து அடுத்த பரிமாணம், அடுத்த பிறவை நோக்கியோ அல்லது பிறவி இல்லாத நிலையை நோக்கியோ போகக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்தான் இந்த தர்ப்பணம் அப்படின்ற விஷயம்.
ம்
அது அந்த அமாவாசை நாளில் கொடுக்கும்போது தான் கனெக்டிவிட்டி ஆகும்.
சரி.
சூரிய பகவான் மூலியமாக அந்த ஆன்மாவுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய உணவுப் பொருள் போய் சேர்ந்து அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையும்.
ம் ம் ம்
அப்போ அன்றைய நாளில் நம்ம உண்மையிலே ஒரு சில விதிமுறைகளை கடைப்பிடிக்கணும். குறிப்பாக பெண்களுக்கு தான் நிறைய விதிமுறைகள்.
ம் ம்
இந்த நகம் வெட்டுறது, ஒரு சில பெருக்கிறது கொள்வது, இது மாதிரி விஷயம்லாம் செய்யக்கூடாது. பொதுவாக பூஜை அறை பக்கம் போகவே கூடாது. ஃபஸ்ட்டு முன்னோர்கள் தான் இன்றைக்கி பிரதானம்.
ஓ, வச்சிடணும்.
நமது பூஜை முறைகளை தள்ளி வச்சிடணும். இறை வழிபாட்டு விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அன்றைக்கு இந்த தினத்தில் செய்யக்கூடாது.
ம் ம் சரி.
முழுக்க முழுக்க அன்றைய நாள் முழுக்க விஷயம் எதுன்னா முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். வேற எந்த விஷயமும் இருக்கக்கூடாது.
ம் ம்
வழக்கமான விளக்கேற்றி வழிபடுற வழிபாடெல்லாம் அன்றைக்கி இருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க முன்னோர்கள் தான்.
சரி. அப்படியா? ம்
அப்போ முன்னோருடைய படத்தை எல்லாமே ஒன்றா வைக்கணும். தனித்தனியாக வச்சு எல்லாம் வணங்கக்கூடாது. ஏதோ ஒரு இடத்துல ஒன்றா சேர்த்து வச்சு அவனுக்கான படைகள், உணவு முறைகள், நம்ம என்ன பண்ண போகிறோம், அதிகபட்சம் அவங்க பயன்படுத்திய பொருட்களை வச்சு வழிபடுவாங்க.
சரி. ம்
அன்றைய ஒரு ஒரு வருஷமாக இருந்தால், பல நீண்ட நெடிய காலம் ஆயிடுச்சுன்னா படத்தை வச்சு வழிபடுவோம்.
ம் ம்
எல்லாருடைய படத்தை முன்னோர் படத்தை ஒன்றா வைங்க, விளக்கேற்றுங்க, படையல் போடுங்க.
சரி.
அந்த படையல் போட்ட உணவை உங்கள் குடும்ப உறுப்பினர் மட்டும்தான் சாப்பிடணும், வெளியாட்கள் சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது.
நீங்கள் அன்னதானம் கொடுக்குதுன்றது வேற விஷயம், வீட்டுக்குள்ளே வர வச்சு உணவு போடுறதுன்ற வேற விஷயம்.
ம். சரி.
வீட்டுக்குள்ளே அன்றைக்கி யாருமே வெளியாட்களை வந்து அந்த உணவை நீங்கள் அந்த படைத்த உணவை தரக்கூடாது.
தரக்கூடாது.
அது முழுக்க முழுக்க முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், அது உங்கள் முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதனால அந்த உணவை நீங்கள் மட்டும்தான் சாப்பிடணும்.
ம்.
அது ஒரு முக்கியமான குறியீடு, முக்கியமான விஷயம்.
ம். சரி.
அமாவாசை நாளில் ஒன்று நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி படையல் போட்டு வழிபடுறது ஒரு வகை.
சரி.
நீர்நிலை சார்ந்து இருக்கக்கூடிய இடங்கள்ல போயிருந்தா மிக மிக சிறப்பு.
ம் ம்.
ஏன்னா பஞ்சபூதங்கள் தான் நம்மளை எல்லாமே இயக்கக்கூடிய விஷயம்.
கண்டிப்பா.
அந்த பஞ்சபூதத்தில் நீர் ஸ்தலம் இருக்கிற இடத்துல நீங்கள் நீர்நிலை இருக்கிற இடத்துல இப்போ தர்ப்பணம் கொடுக்கும்போது அதுக்கு வலிமை அதிகம்.
ம்.
அப்போ நீங்கள் ஒரு புரோகிதரை வச்சோ இல்லை தனிப்பட்ட முறையில் திலதனபுரமாவோ ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் நீர்நிலை சம்பந்தப்பட்ட இடத்துல கொடுக்கும்போது அது மிக மிக சக்தி வாய்ந்த விஷயமாக மாறும்.
புரியுது. ம். மாறும். ம்.
அது எந்த இடம் வந்தாலும் பரவாயில்ல, முழுக்க முழுக்க அன்னைக்கு நினைவு முழுக்க உங்களுக்கு முன்னோர்கள் தான் இருக்கணும்.
சரி.
இந்த முன்னோர்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த முன்னோர்கள் தான் உங்களுக்கு குலசாமியாக வருவாங்க.
ம் ம். சரி.
ஒரு ப்ரமோஷன் நிலை மாதிரி உங்களுடைய முன்னோர்கள் ஒரு பீரியடில் குலசாமியாக மாறி உங்கள் குலத்தை காக்கக்கூடிய தெய்வமாகவும் வந்து நிற்பாங்க. அப்போ அந்த வழிபாட்டு முறையில் மிக பிரதானமான விஷயம் முன்னோர்களை நினைத்து அவங்களுக்கான நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் அப்படின்றது நீர்நிலை சம்பந்தப்பட்ட இடத்துல தர்ப்பணம் கொடுக்கும்போது அது கூடுதலான சக்தி கிடைக்கும்.
ம். சரி. ம். சரி.
அவங்களுடைய ஆன்மா பரிபூர்ணமாக சாந்தி அடையும். எத்தனை தலைமுறை சப்போஸ் நீங்கள் இந்த வருஷம்லாம் செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், பொதுவாக ஆடி அமாவாசை செஞ்சிடணும், அது ஒரு விதிவிலக்கு தான்.
சரி.
மாதம் மாதம் அமாவாசை திதியில தர்றது சிறப்பு. அது ஒரு சிலர் கடைபிடிப்பாங்க. அன்றைய இன்றைய இன்றைய நவீன உலகத்தில் நம்ம எல்லா விஷயத்துக்கும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம்.
ம் ம்.
ஆனால் இந்த சமயத்தில் ஒரு சில விஷயங்களை பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படும், இடர்பாடுகள் ஏற்படும்.
கண்டிப்பா. ம் ம்.
அப்படி ஒரு இடர்பாடு வரும்போது நம்ம என்ன செய்யறதா முன்னோர்கள் சொல்லி வச்சுக்கிறாங்க. இந்த பதினோரு மாதம் நீங்கள் செய்யலைனாலும் கூட ஆடி அமாவாசைக்கு ஒரு நாள் செஞ்சிட்டீங்கன்னா இந்த பதினோரு மாதங்கள் அமாவாசைக்கு செய்யக்கூடிய புண்ணியமும் அதில் வந்து சேர்ந்துடும்.
ம். சரி. சேர்ந்துரும்.
ஆனால் விடக்கூடாது. அந்த ஒரு நாளில் முன்னோர்களுக்கு அவசியம் நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை செஞ்சிருங்க.
சரி.
எனக்கு நீங்களும் நாளைக்கு ஒரு ஆன்மாவை தான் போக போறீங்க.
ம்.
நீங்கள் இங்கே கடமையை ஒழுங்காக செய்யும் போது தான் உங்களுக்கான கடமையை உங்களுடைய உங்களுக்கு பின்னாடி வர தல தலைமுறைகள் செய்வாங்க.
கண்டிப்பா. ம்.
அப்போ நீங்கள் பசியும் பட்டினியோடு இங்கே இருக்கும்போது உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்படாது. இங்கே பிரச்சனை என்னென்னா முன்னோர்கள் வழிபாடு ஏன் அவ்வளோ தூரம் வலியுறுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கொடுக்குற தர்ப்பணம் அப்படின்றது உணவுன்றது அவங்களுக்கான உணவு.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அந்த உணவு அவங்க சாப்பிடும்போது தான் நம்ம குடும்பம் இங்கே சுபிட்சமாக இருக்கும்.
ம் ம்.
நீங்கள் அவங்கள பசியும் பட்டினியுமா வச்சுருந்தீங்கன்னா இங்கே மனக்கவலைகள் அதிகமாகிடும். ஜாதக ரீதியாக உங்களுக்கு ஒரு சில கிரகங்களுக்கு சேர்க்கை சரியில்லைன்னு சொல்லும் போதும் அதோட தீவிரத்தன்மை குறைக்கிறதுக்கான உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடுவாங்க.
புரியுது.
ஒன்று குலதெய்வம் அதை காப்பாற்றி சரி பண்ணி கொடுக்கணும், அடுத்து உங்கள் முன்னோர்களும் சரி பண்ணி தரணும்.
ம் ம்.
இந்த ரெண்டு பேருமே சரி பண்ணுறதுக்கான முக்கியமான வழிபாட்டு பண்ணுறது ஒன்று குலதெய்வ வழிபாடு, அடுத்து அமாவாசை வழிபாடு.
சரி.
அது ஆடி அமாவாசை வழிபாடு மிக மிக சிறப்பான விஷயம்.
ம். சரி.
அதில் பெண்களுக்கு பெண்கள் நீங்கள் வீட்டில் வழக்கமாக செய்கிற விஷயத்த செய்யுங்க. ஆண்கள் கண்டிப்பாக இந்த திதி தர்ப்பணத்தை வந்து குடும்பத்தோடு போய் செய்வது சிறப்பு.
சரி.
பொதுவாகவே நீங்கள் நீர்நிலை சம்பந்தப்பட்ட இடத்துல உங்கள் முன்னோரை நினைச்சு திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு அன்னைக்கு அன்னதானம் செய்வதுன்றது மிக மிக முக்கியமான விஷயம்.
சரி.
இல்லாதவங்களுக்கு செய்யுங்க. பெரும்பாலும் நிறைய பேர் இன்னைக்கு அன்னதானம் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்காதீங்க தயவு செஞ்சு. எல்லாரையும் சாப்பிட முடியாது. குறிப்பிட்ட இடத்தை ஏற்கனவே செலக்ட் பண்ணி உண்மையிலே வறியவர்கள் எங்க இருக்காங்களோ அந்த வறியவர்களுக்கு தேவையான உதவி செய்வதும் அன்னதானத்தை தவிர்த்து அவங்களுக்கு தேவையான உதவி செய்வதும் அன்னைக்கு ஒரு புண்ணியத்தை சேர்க்கும். இப்ப அன்றைய நாளில் உங்ககிட்ட கல்வி சார்ந்த விஷயத்தை யாராவது உதவி கேட்டிருக்கலாம், அதுக்கு செய்யுங்க. திருமணம் சார்ந்த உதவி யாராவது கேட்டிருக்கலாம், அதுக்கு செய்யுங்க. உடை சார்ந்த விஷயத்துக்கு யாருன்னா கேட்டிருக்கலாம், அதுக்கு செய்யுங்க. ஏற்கனவே குறிச்சு வச்சுக்கங்க. உங்க பொருளாதார தேவை எந்த அளவுக்கு இருக்கோ கடன் வாங்கி செய்யாதீங்க. அன்றைய நாளில் நீங்க இப்படி செய்யும் போது உங்களுடைய முன்னோருடைய பரிபூர்ண ஆசி கிடைக்கும். பரவாயில்ல, நம்ம பசங்க இந்த அளவுக்கு செய்யறாங்க அப்படின்னும் போது ஒன்று அவங்களுடைய வாழ்த்துக்கள் கிடைக்கும். ரெண்டாவது இந்த மனித பிறவியோடு இருக்கிற நீங்க உதவி செய்யக்கூடிய இவங்களும் உங்களை வாழ்த்துவாங்க. டூ இன் ஒன்னா அந்த விஷயம் அமையும். அதனால ஒன்று அன்னதானம் கொடுங்க, வறியவர்களுக்கு உதவி செய்யுங்க. முன்னோருடைய ஆசையை பரிபூர்ணமாக பெறக்கூடிய ஒரு நாள் தான் ஆடி அமாவாசை தர்ப்பணம் என்பது. ஒவ்வொரு வருஷம் வரக்கூடிய ஆடி அமாவாசையில மிஸ் பண்ணாம உங்க முன்னோர்களுக்கு கொடுக்கும்போது உங்க குடும்ப வாழ்க்கை சுபிட்சம் ஏற்படும். உங்க குடும்பத்துல ஏதாவது வேற ஏதாவது குழப்பம் இருக்கலாம், குழந்தை பிறப்புல தாமதம் இருக்கலாம், திருமண வாழ்க்கையில தாமதம் இருக்கலாம், பொருளாதார சிக்கல் இருக்கலாம், மறைமுக தொந்தரவுகள் இருக்கலாம், பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வுன்னா அது குலசாமி கிட்ட தான் ஆரம்பிக்கும்.
சரி.
அந்த குலசாமி அருளும் உங்களுக்கு வேணும் போதும் முன்னோருடைய அருளாசி பெறத்துக்காகவும் அன்றைய நாளில் நீங்க தர்ப்பணம் செய்வது மிக மிக சிறப்பு.
சிறப்பு.
அதுவும் நீர்நிலை சம்பந்தப்பட்ட இடத்துல எங்கிருந்தாலும் தேடி செய்வது அற்புதமான பலனை அளிக்கும்.
சிறப்பு சார். இப்போ வந்து எல்லாருக்கும் வந்து உணவு மட்டும் எல்லாருக்கும் கொடுக்காதீங்க, ஒரே நாள்ல எல்லாராலையும் சாப்பிட முடியாது.
நிச்சயமா முடியாது இல்ல.
இப்போ கோசாலையில போயிட்டு நமக்கு மாடுகளுக்கு தீவனம் கொடுக்கறது, இந்த அகத்திக்கீரை கொடுக்கறது
இல்ல, இதுவும் பெரிய மக்களுடைய பெரிய ஒரு அகத்திக்கீரை தரதுன்றது நல்ல விஷயம்.
மாடுகள் அதை சாப்பிடுறதே இல்ல. ஒரே
அதுக்கு அதுக்கு அஜீரண கோளாறு வந்துடுது. மக்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்க. எத்தனை பேர் தான் நீங்க அமாவாசை அன்னைக்கு நீங்க எத்தனை பேர் கொடுப்பீங்க, கட்டு கட்டா கொடுக்குறீங்க, அது உடம்பு கெட்டு போகாதா? அளவுக்கு மிஞ்சினாலும் அமிர்தமும் நஞ்சாகும்.
சரி, ஆமா.
நீங்க அது ஒரு பிசினஸ் ஆயிடுச்சு. உண்மையிலே மிகப்பெரிய பரிகாரம், நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. பச்சரிசியோட வெல்லமும் சேர்த்து முன்னோர்களுக்கு திதி கொடுக்குறது அமாவாசை பரிகாரம்ன்றது பசுமாட்டுக்கு தர்றது மிக முக்கியமான வழிபாட்டு முறை.
சரி.
அன்றைய காலத்துல குறைந்த ஆட்கள் இருந்தாங்க, கோசாலை அங்கங்க இருந்தது, குறைந்த மக்கள் இருந்தாங்க, குறைந்த பிரச்சனைகள் இருந்தது. அதனால பிரச்சனை இல்லை. இன்னைக்கு எல்லாருக்கும் நிறைய பிரச்சனை இருக்குது மக்கள். அப்போ ஒரு தீர்வு நோக்கி போகும்போது எங்க மாடை பார்த்தாலும் அகத்தி கட்டோட போயிடுறாங்க. தயவு செஞ்சு போங்க, அது ஒரு துளி சாப்பிட்டாலும் போதும் அளவுக்கு அதிகமாக கொடுக்காது.
போதும்,
ஒரு கட்டு எடுத்து நின்று வெயிட் வைக்க பாக்குறாங்க. சப்போஸ் சாப்பிடலன்னா சோகமாயிடுறாங்க, ஐயோ பசுமாடை சாப்பிடலையே, அப்ப நம்ம பிரச்சனை தீரலையே நினைக்கிறாங்க. தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்க. ஏன்னா வருடம் முழுவதுமே மேக்சிமம் இந்த மாதிரி நிறைய நிறைய நிகழ்வுகள் இருக்குது. நீங்க அன்னைக்கு கொடுத்து தான் அதை சமாதானம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மற்ற நாள்ல போங்க, நிறைய கோசாலை இருக்கு. கோசாலைல போயிட்டு நீங்க இதையே வந்து அகத்திக்கீரை கொடுக்கலாம். அமாவாசை என்று கொடுப்பது சிறப்பு, இல்லைன்னு சொல்ல முடியாது. நீ நூறு பேர், மூணு மாடு இருக்கு ஒரு கோயில் எனக்கு தெரிஞ்சு, நூத்தி ஐம்பது பேர் போய் நிக்கிறாங்க அந்த மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறதுக்கு. அது எப்படி சாப்பிடும், எப்படி சரியா இருக்கும்?
ஒரு சில விஷயத்தை ப்ராக்டிக்கலாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது ஒரு இலை சாப்பிட்டாலும் மனசார கொடுங்க. அது ஒரு இலை அந்த கட்டுல ஒன்று சாப்பிட்டாலும் உங்கள் பாவம் நிவர்த்தி ஆகுமா, கர்மா கழியுமானா நிச்சயமாக கழியும்.
ம். சரி. ம்.
அந்த நாளில் மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்கள் அது மட்டுமே ஏன் மேலோக்கி பார்க்குறீங்க?
நிச்சயம்.
அடுத்தவனுக்கு செய்யக்கூடிய உதவி ஆணவனுக்கு செய்யக்கூடிய உதவி தானே.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அண்ணா சொன்ன மாதிரி ஏழையின் சிரிப்பில் இறைவனை காரணம்னு சொல்லியிருக்காருல்ல, மற்றவங்களுக்கு போய் உதவி செய்யுங்க. இந்த ஒரு ஃபோக்கஸ் மட்டுமே தயவு செய்யாதீங்க.
ம், ம்.
அன்றைய நாளில் நிறைய இடத்துல நம்ம கண்ணு கூட பார்க்கக்கூடிய விஷயம், மாடுகளை நிறைய மக்கள் போட்டு வாட்டி வதைக்கிறாங்க. எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி அகத்திக்கிற கட்டோடு காத்து நிற்காங்க.
ம், ம்.
அது சாப்பிட்ற வரைக்கும் காத்து நிற்காங்க. அந்த மாதிரி நிலையை தயவு செஞ்சு ஏற்படுத்தாதீங்க. வேற வேற வகையில பல விஷயங்களை செய்யலாம். கோயிலுக்கு அன்னதானம் கொடுங்க, அபிஷேக பொருள் கொடுங்க, எண்ணெய் வாங்கி கொடுங்க. நிறைய கோயில் வந்து கேட்பாட்டு கிடக்குது உண்மையில. அதுக்கு வந்து உழவார பணி போய் செய்யுங்க.
ம்.
புண்ணிய காரியங்களை நீங்க எந்த விதத்துல வேணா பயன்படுத்தலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
முன்னோருடைய விஷயத்துல முக்கியமான பங்களிப்புன்றது ஆடி அமாவாசை நாள்ல செய்யக்கூடிய விஷயம்.
ம், ம்.
அந்த நாளை தவிர்த்து நீங்க செய்யலாம். புண்ணியம் செய்யறதுக்கான விஷயங்களை நாலு நட்சத்திரம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை. கரெக்ட்.
ஆனால் அன்னைக்கு எல்லாருமே ஒரே இடத்துல போயிட்டு குழுமிட்டு ஒரே விஷயத்தை எல்லாரும் செய்யற விஷயத்தை தயவு செஞ்சு விட்டுடுங்க. அதுக்கான வாய்ப்புகள் அந்தந்த மடுத்தத்த நாள்லையும் வரும். அப்ப நீங்க அதே அகத்திக்கீரையை அதே மனசார நினைச்சு கொடுங்க.
ம்.
இறைவன் கண்டிப்பாக ஏற்று அந்த மகாலட்சுமி அருள் பரிபூரணம் உங்களுக்கு கிடைக்கும்.
நிச்சயமா. ஒரே ஒரு பிரார்த்தனை வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு இந்த திதி கொடுக்குறவங்களும் அவங்களுடைய உறுப்பினர்களும் அந்த பிரார்த்தனையை எப்படி வச்சுக்கிட்டா சிறப்பா இருக்கும்?
கண்டிப்பாக வீட்டில் படத்தை வச்சு வழிபடணுங்க.
சரி.
அது வந்து முக்கியம்.
ம்.
அவங்க பயன்படுத்திய பொருள் இருந்தால் பயன்படுத்துங்க, இல்லைன்னா விட்டுடுங்க.
சரி.
விளக்கேற்றி வழிபடுறது சிறப்பு.
ம்.
படையல் கண்டிப்பாக போடணும். நீங்கள் என்ன உணவு வைக்கிறீங்களோ வச்சுங்க, அந்த உணவு நீங்கள் சாப்பிடுங்க, அன்னதானம் கொடுங்க.
ம். சரி.
அன்னைக்கு முழுக்க அவங்கள பற்றி நினைப்பு இருக்கட்டும்.
நினைக்கணும்.
ஏன்னா அந்த ஆன்மாக்கள் அன்னைக்கு வந்து மேலோகத்திலிருந்து கீழ் லோகத்துக்கு வருவதுக்கு பர்மிஷன் வாங்கி தான் வருவாங்க. எல்லா ஆன்மாக்களும் சங்கமிக்கிற இடம் தான் அமாவாசை தேதியில் அவங்களுக்கான பர்மிஷன்.
ம்.
நீங்கள் உங்கள் சந்ததியை போய் பார்த்துட்டு வாங்க சொல்லிட்டு கொடுத்து அனுப்புவாங்க, வழி அனுப்பிச்சு வைப்பாங்க.
நிச்சயமா. ம்.
அப்போது நம்ம அவங்கள நினைக்கும் போது, பரிபூர்ணம் நினைக்கும் போது அவங்க சந்தோஷப்படுவாங்க. இறைவன்கிட்ட போய் சொல்லுவாங்க, ஐயா அவருக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, தெரிஞ்சே தெரியாமல் ஒரு சில தவறு செஞ்சுட்டாரு, அவருக்கான நிவர்த்தி விஷயமா கொடுங்கன்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட போய் கிடைக்க கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அன்னைக்கு அமாவாசை நாள் வரும். மற்ற நாளில் நீங்கள் வந்து அவரை நினைச்சு வழிபடுறதுக்கும் ஒன் டு ஒன் அவங்களுக்கு உருவம் இந்த நகையும் சதையும் இருக்காத தவிர்த்து நம்ம முன்னாடி அவங்க இருப்பாங்க, நம்ம கொடுக்குற திதி ஏற்றுக்குவாங்க.
ம், ம், ம்.
அப்போ ஒன் டு ஒன் நீங்கள் அவங்க கூட பேசக்கூடிய ஒரு வாய்ப்புன்றது உங்களுக்கு அமாவாசைத்திலே இது கிடைக்கும்.
கண்டிப்பா. கிடைக்கும்.
ஆனால் உங்களுக்கு கோரிக்கை எதுவாக இருந்தாலும் சரி, நல்ல விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி, அவங்க கூட ஷேர் பண்ணிக்கங்க.
ம், ம்.
உங்களுக்கு கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அதை தீரத்துக்கான வழியை காமிங்க. எங்கள் முன்னோர்களை சொல்லிட்டு முன்னோர்களை வேண்டுங்க. ஏன்னா அங்கே வாழ்ந்து மறைஞ்ச இடத்துல தான் எப்பவுமே அவங்களுடைய அந்த ஆன்மாவே அங்கே பயணிக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அடுத்த தலைமுறை நிறைய பேர் அடுத்த வரத்தை கேட்டுவாங்க, ஐயா எங்கள் தாத்தா எங்கள் குடும்பத்தை திரும்ப பிறக்கணும் அப்படின்னு நிறைய வரத்தை கேட்டு வாங்கின வழிபாடு உண்டு.
இருக்கு. ம்.
அவங்களும் திரும்ப பிறந்திருப்பாங்க. ஆனால் முன்னோர்கள் வழிபாடுன்றது வாழையடி வாழையாக வரக்கூடிய முக்கியமான விஷயம்.
ஓ!
அதுவும் ஆடி அமாவாசை நாளில் நீங்கள் அடுத்தவர்கள் செய்யக்கூடிய உதவி மூலியமாக இப்போ இருக்கிற லைவாக இருக்கக்கூடிய ஆன்மாவும் சந்தோஷப்படும், முன்னோட ஆன்மாவும் சந்தோஷப்படும்.
ம்.
டூ இன் ஒன்னா அந்த பலன் இருக்கும். ஆனால் உதவி செய்யுங்க, அந்த புண்ணியத்தை நிறைவா பெறுங்க.
நிச்சயமா. ஆ, முன்னோர்களுக்குமான ஆன்மாவுக்கும் நமக்குமான ஒரு தொடர்பு இந்த ஆடி அமாவாசை நிச்சயமா தான் கொடுக்கும்.
கண்டிப்பாக அன்னி தான் ஏற்படும், அதான் உண்மை.
ஸோ பொதுவாக ரொம்ப வருஷமா நம்ம இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு தெரியாம இருக்கும்போது நீங்க கொடுக்கக்கூடிய இந்த விளக்கம் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது சார். மிக்க நன்றி.
நன்றிம்மா, நன்றி.